வந்தா மொத்தமா எல்லாம் ஆபீஸ் பேரண்ட்ஸ் எல்லாரும் வந்திருக்கோம் பார்ட்டியில சொல்லிருக்கு மாவட்ட செயலாளர் தலைமையில.
திருநெல்வேலி கனிம வளத்தில் இந்த டிபார்ட்மெண்ட்டில் கொள்ளை நடந்திருக்கு. கனிம வள கொள்ளை அப்படின்னு அதுக்கு பேர். அது நிறைய வந்து ஒரு பர்மிட்டே வந்து போலி பர்மிட்டு வெளியே வச்சு அச்சடித்து உள்ளே வந்து கையெழுத்து போட்டு கையெழுத்து மட்டும் அதிகாரிகள்கிட்ட வாங்கி அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட வாங்கி அந்த போலியான இதுலேயே வந்து பல நூறு கோடி ரூபாய்க்கு இங்கே வந்து கொள்ளை நடந்திருக்கு. இதை வந்து கண் துடைப்பாக வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வந்து வேலை பார்த்துருக்காங்க. இந்த கனிம வள சேர்ந்த டிபார்ட்மெண்ட் வந்து கண் துடைப்புக்காக ஒரு 4 பேரை சஸ்பெண்ட் பண்ணி 2 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வந்து அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் சீல் வச்சு செய்திகள் எதுவும் வெளியே வராத அளவுக்கு பண்ணிவிட்டு கண் துடைப்பு வேலை பார்த்துட்டு எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. முறையான நடவடிக்கை எடுக்கணும். கலெக்டர் பார்க்க வந்தோம், கலெக்டர் இல்லை, டிஆர்ஓ இல்லை, பிஏ ஜெனரல்கிட்ட கொடுத்துருக்கோம். அதனால் இது முறையான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த நடவடிக்கை காணாது, இது ஏமாத்து வேலை. இது வந்து அந்த அந்த லஞ்சம் சம்மந்தப்பட்ட இது மூலம் விசாரிக்கப்படணும். சிபிஐ என்கொயரி வேணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இந்த கொள்ளை எங்கேயும் நடந்தது கிடையாது. இந்த முக்கிய திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் தான் நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. அவங்க பூரா இதை இவங்க மொத்தத்தில் வந்து அரசுக்கு வரக்கூடிய வருவாயை பூரா அவங்க சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பெரிய கொள்ளை நடந்திருக்கு. அதை தான் நாங்கள் கண்டிச்சு இது வரைக்கும் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். இல்லை, இந்த துறை வந்து இந்த துறையில் பெரிய அளவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்திருக்கு. அதனால் மாவட்ட ஆட்சியருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதை வந்து மேற்கொண்டு துரிதமாக செய்யணும்னு சொல்லி தான் நாங்கள்லாம் மனு கொடுக்க வந்தோம். இல்லை, அதனால் டிஆர்ஓ இல்லை, பிஏ ஜெனரல்கிட்ட கொடுத்துருக்கோம், மாவட்ட ஆட்சியர்கிட்ட தெரியப்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க.
பொதுச் செயலாளர் அனுமதி பெற்று போராட்டம் நடத்தும்.
இல்லை, இதை நாங்கள் இப்போ சொல்லியிருக்கோம். ஒரு 2-3 நாளில் வந்து இது என்ன நடக்குன்னு பார்ப்போம். இல்லை, முற்றுகை வந்து நம்ம கலெக்டரேட் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் அதிமுக சார்பாக. இருக்காது. இது வந்து இது பெரிய பெரிய பகல் கொள்ளை நடந்திருக்கு. இந்த கொள்ளையை வந்து கண்டுபிடிக்கணும். இந்த அதிகாரி மேலே ஊழல் தடுப்பு சட்டத்தில் கேஸ் போடணும். இதை சிபிஐ என்கொயரி பண்ணணும். சாதாரண மக்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு இப்ப இருக்க சூழ்நிலையில வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய குவாரிகளை வந்து மூடி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஜல்லி கிடைக்கல, வீடு கட்டுறது சாதாரண மக்களுக்கு வீடு கட்ட ஜல்லி கிடைக்கல, எம்சாண்டு கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. எல்லாமே வந்து 700 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்த, 400 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்த எம்சாண்டு 700 ஆகி இப்போ 1000 ஆயிட்டு. ஜல்லியும் அதே மாதிரி வாழ எந்த விதையும் செய்ய முடியாத தகுதியற்ற நிலையில இந்த ஊர் இந்த நாடு இருந்துகிட்டு இருக்கு. எல்லா கோரியும் வந்து இவங்க வந்து வேண்டிய கோரியை ஓட விட்டு வேண்டாத கோரியை தடுத்து வச்சிருக்காங்க. ஜல்லி விலைலாம் 1000 ரூபாய்க்கு போயிட்டு இது தாறுமாறான விலையில இருந்துகிட்டு இருக்கு. யாராலையும் வீடு கட்ட முடியாது, சாதாரண மக்கள் வீடு கட்ட முடியாது. கொண்டு போட்டு கொடுப்போம்.
இந்த ஆளுங்கட்சி நடவடிக்கை ரொம்ப மந்தமானது காரணம் அதுதான். ஆளுங்கட்சிக்காரங்களை காப்பாற்றுறதுக்காக தான் அந்த நடவடிக்கை வந்து ரொம்ப மந்தமாயிருக்கு. அதை கண்டிப்பாக நாங்கள் மனு கொடுக்கணும்.